சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் நாச்சியார் திருமொழியிலிருந்து ஒரு பாசுரம் காண்போம். நாமம் ஆயிரம் ஏத்த நின்ற நாராயணன் நாரணே, உன்னை மாமிதன் மகனாகப் பெற்றால் எமக்கு வாதை தவறுமே. தான் போதரு காலம் என்று பங்குனி நாள் கடை பார்த்தோம், தீமை செய்யும் ஸ்ரீதரா எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. எம்பெருமான் நரநாராயண ரிஷிகளாக அவதாரம் செய்ய தேவர்கள் எம்பெருமானுடைய 1000 திருநாமங்களைச் சொல்லி சோத்திரம் செய்வதாகவும், பரமபதத்தில் இருக்கும் நாராயணா என்றும் ஸ்ரீராமனாக நரரூபத்தில் அவதரித்தவனே என்றும் நித்தியஸ்ரீகள் எம்பெருமானுடைய 1000 திருநாமங்களைச் சொல்லி துதி செய்வதாகவும், அப்படிப்பட்ட இறைவன் எம்பெருமானே எங்கள் மாமியான யசோதை பிராட்டி உன்னை தன்னுடைய மகனாகப் பெற்றால் எங்களது துன்பப்படுவதிலிருந்து விடுதலை கிடைக்குமே. மன்மதன் வரும் காலம் என்று பங்குனி மாதத்தில் அவன் வரும் வழியை அலங்கரித்ததோடு தீம்புகளை செய்பவனாய் ஸ்ரீ மகாலட்சுமியின் கேள்வனே, நாங்கள் இருக்கும் இடத்துக்கு வந்து எங்களுடைய சிற்றில்களை சிதைக்காதே என்று பாடுவதாக அமைந்த பாசுரம்.